இந்தியன் பிரீமியர் லீக் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் 18வது சீசன் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக சவுதி அரேபியா ஜித்தாவில் 10 அணிகளின் உரிமையாளர்கள் நவம்பர் 24 மற்றும் நவம்பர் 25ஆம் தேதிகளில் ஒன்று கூடி வீரர்களுக்கான மெகா ஏல நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார்கள். வெளிநாட்டில் ஏலம் நடத்தப்படும் என்ற செய்தி வெளியான பிறகு துபாய், லண்டன் மற்றும் சவுதி அரேபியாவின் பெயர்கள் பரிந்துரைக்கு வந்தாலும் இறுதியாக துறைமுக நகரமான ஜித்தாவினை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் இறுதி செய்துள்ளது. ஜித்தாவில் இதுபோன்ற நிகழ்ச்சி நடைபெறுவது இதுவே முதல் முறையாகும். ஐபிஎல் வீரர்கள் ஏலம் இந்தியாவுக்கு வெளியே நடத்தப்படுவது இது இரண்டாவது முறையாகும். இதற்கு முன்பு 2023இல் துபாயில் நடைபெற்றது. ஐபிஎல் ஏலம் 2025 சவுதி அரேபியாவின் ஜித்தாவில் அபாடி அல்ஜோஹர் அரங்கில் சவுதி நேரப்படி பிற்பகல் 1 மணிக்கு தொடங்கியது. 2 நாட்கள் நடந்த ஏலத்திற்கு 1500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பதிவு செய்திருந்தார்கள். இறுதிப் பட்டியலில் 574ஆக குறைக்கப்பட்டது. முதல் நாளில் 10 அணி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அதில் Chennai Super Kings, Mumbai Indians, Royal Challengers, Kolkata Knight, Sunriser Hyderabad, Rajasthan Royal, Punjab Kings, Delhi Capitals, Gujarat Titans, Lucknow Super Giants ஆகிய 10 அணிகளில் பல்வேறு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். இந்தியா மற்றும் சர்வதேச நட்சத்திரங்களின் பங்கேற்பு முன்னெப்போதையும் விட அதிகமாக இருப்பதால் முந்தைய சாதனைகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டது. தமிழர்கள் உட்பட ஏராளமான கிரிக்கெட் ரசிகர்கள் திரண்ட முதல் நாள் ஏல நிகழ்ச்சி மிகவும் சுவாரஸ்யமான திருப்பங்களுடன் நிறைவடைந்து முடிந்தது.
Hi Jivitesh, I've come from Riyadh to attend this IPL auction. This was very exciting experience for me. This is my first time being at an IPL auction. I support Team CSK and seeing their retentions, I feel very strongly that we have a chance, we have very high chance of winning the IPL trophy next year. Thank you.